தமிழ் திரையுலகில் பல முன்னணி நடிகர்களை உருவாக்கிய இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். இவர் சமீபத்தில் கூரன் திரைப்படத்தின் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவில் பங்கேற்றார். அந்நிகழ்வில் பேசிய சந்திரசேகர் தன் மகனான தளபதி விஜய் எப்படி திரையுலகில் வளர்ந்தார் என்பதையும் ஒரு ஹீரோவுக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்க எப்படி ப்ரொமோஷன் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் தெளிவாக விளக்கினார். சந்திரசேகரின் இந்த பேச்சு நிகழ்ச்சியில் இருந்த அனைவரையும் ஆச்சரியப்பட வைத்ததோடு சமூக வலைதளங்களிலும் வைரலாக பரவி வருகிறது. அவர் தன்னுடைய உரையில் புதிய இயக்குநர்கள், ஒளிப்பதிவாளர்கள் மற்றும் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் அப்படின்ற கருத்தை வலியுறுத்தியிருந்தார். அவர் கூறியதாவது, ஒரு படத்தின் வெற்றிக்கு இயக்குனர், ஒளிப்பதிவாளர், படத்தொகுப்பாளர் ஆகியோர் மிக முக்கியமானவங்க. ஆனா அவங்க அனைவரும் புதுமுகமாக இருந்தால்தான் அந்த வெற்றி முழுவதுமாக ஹீரோவின் பேரில் சேரும். அதனால் தான் என் மகன் விஜயை திரையுலகில் அறிமுகப்படுத்தும் போது புதிய இயக்குநர்களை தேர்வு செய்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நடிகர் முன்னணி நிலையை அடைய வேணும் அப்படின்னு சொன்னா மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ள வேணும். அவர் அத்தகைய இடத்தை அடைய வேணும் அப்படின்னு சொன்னா அதற்கு சரியான படம், சரியான விளம்பரம் மற்றும் சரியான முறையில் அவரை முன்னிறுத்த வேண்டும். அதனால் தான் நான் விஜய் பெரிய இயக்குநர்களை வைத்து கதை எடுக்காமல் புதிய இயக்குநர்களை கொண்டு நடிக்க வைத்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.